யோகா மேட் வேணுமாமா சார் சொல்லவே இல்லை.
இவனுக்கா?
இன்னைக்கு காலையில் வந்துட்டு அம்மா யோகா மேட் வேறு நாளைக்கு வேணுமாம்மா அப்படின்னு. எப்போ நீ வந்து சொன்ன அப்படின்னா, அம்மா நான் மறந்துட்டேம்மா,
அடுத்த புதன்கிழமை வேணுமா? ஆ ம் நாளான்னைக்கு வேணுமா?
நாளானைக்கு வேணுமாம்மா.
நாளைக்கு நாளைக்கு மட்டும்தான் நாளைக்கு மட்டும்தான் டைமு.
நாளைக்கு, சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன்.
நாளைக்கு உங்களுக்கு டைம் இல்லை.
நாளைக்கு மட்டும்தான் டைமு.
மாற்றி மாற்றி பேசாதடா.
நாளைக்கு மட்டும் டைம் இல்லையா?
சரி ரைட்டு. யோகா மேட்டுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு?
நாளைக்கு ஒரு நாள் முந்தா நேற்று சொல்லிட்டாங்க.
எப்போ சொன்னாங்க உங்கள்கிட்ட? ம் நீ எப்போ சொன்ன அப்பாட்ட?
நான் இன்னைக்கு காலையில் இல்லைப்பா, நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க.
ஏன் சொல்லு. தங்க நான் வேலைக்கு போகிறேன், ஈவினிங் ஃபுல்லாக உங்க கூட தான் இருக்கேன். வேலைக்கு போனாலும் காலையில் நீ எனக்கு கால் பண்ணி பேசுகிற. அம்மா உங்க கூட தான் இருக்காங்க, அம்மாட்ட சொல்லலாம்ல, அம்மா எனக்கு யோகா மேட் வேணும் அப்படின்னு. இப்போ நீ சொல்லாதனால யாருக்கு ப்ராப்ளம்? இன்றைக்கி ஆக்சுவலாக கொண்டு போயிருக்கணுமா? கொண்டு போகலை. இன்றைக்கி ஆக்சுவலாக உனக்கு திட்டு வாங்கியிருப்பியா? அடுத்து சொல்லியிருக்காங்க நாளைக்கு கொண்டு வான்னு.
திட்டுவாங்கள.
இப்போ நாளைக்கு கொண்டு வரணுன்னா இப்போ மணி என்ன ஆகுது? இப்போ செவன் தேர்ட்டி ஆயிடுச்சா? இப்போ யோகா மேட் இருக்கிற கடை இருக்குமா என்னென்னு தெரில. அதே நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து என்கிட்ட சொன்னேன்னா என்கிட்ட காசு இருக்குமா இல்லையாங்கிறது ப்ராப்ளம். கடையை காசு இருந்தாலும் கடையில் போய் இப்போ வாங்க முடியுமா முடியாதாங்கிறது ப்ராப்ளம். நாளைக்கு கொண்டு போக முடியலன்னா உனக்கு தான் சஃபர் ஆவேன் நீ. ஓகே, எப்போவுமே ஸ்கூலில் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணணும், அந்த அன்றைக்கே சொல்லணும். இனிமேல் அப்படி பண்ணாத, நம்ம போய் இப்போ வாங்கிட்டு வரலாம்.
ஆரம்பிக்கணும்.
ம் ம் அதான்
ஐயோ எனக்கு
இங்கே. ம் இந்தா. ஹாப்பியா? ஹாப்பியா?
நான் இப்படி தூக்கிட்டு போயிட்டு இப்படி உருட்டிக்கிட்டு போயிட்டு உருட்டிக்கிட்டு போயிடுவேன்.
எப்படி போவ?
யோகா மேட்டு வாங்கியாச்சு.